நீடூர் ஊராட்சி கழிவுகளை பாசன வாய்க்காலில் கொட்டும் ஊராட்சி தூய்மை பணியாளர்கள் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai அடுத்த நீடூர் ஊராட்சி அமைந்துள்ளது. மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிக்கும் இந்த ஊராட்சி இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் இடமாகும். ஊராட்சி மவளம் தினமும் கிராம வீடுகளில் மக்கும் குப்பை மற்றும் மக்காத குப்பை ஆகிய இரண்டு பிரிவுகளில் குப்பைகள் தூய்மை பணியாளர்கள் வாயிலாக தெருக்களில் வரும் குப்பைகள் வண்டிகள் மூலமாக சேகரிக்கப்படுகின்றன. இவற்றை பாதுகாப்பான முறையில் அப்புறப்படுத்த வேண்டும். ஆனால் ஊராட்சி தூய்மை பணியாளர்கள் அங்குள்ள பெரிய மதகு கால்வாய் எனப்படும் பாசன வாய்க்காலில் குப்பைகளை கொட்டிச் செல்கின்றனர். இதன் காரணமாக பாசனத்திற்கு பயன்படும் இந்த வாய்க்கால் முழுவதும் குப்பைகள் நிறைந்து சுகாதார தூய்மை கேடு ஏற்பட்டுள்ளது. தண்ணீர் துர்நாற்றம் வீசுவதுடன் கொசுக்கள் உற்பத்தியாகி பொதுமக்களுக்கு நோய்கள் பரவ காரணமாகிறது. உடனடியாக பாசன வாய்க்காலில் குப்பை கொட்டுவதை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.